Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பஞ்சாட்டம் நல்லா சாஃப்டான idli செய்யறதுக்கான ஒரு அருமையான டிப்பு தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு பேட்டர் மட்டுமே போதுங்க. நல்ல சாஃப்டான idli, நல்ல கிறிஸ்பியான dosa, அது மாதிரியே ஆயில் ரொம்பவே ஊற்றாமல் நல்ல அருமையான paniyaram நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணலாம். எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பவுலை தாங்க எடுத்திருக்கேன். அந்த பவுலில் 3 கப்பு ரேஷன் அரிசி தான், ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த ஒரு கப்பில் 1 கப்பு ரேஷன் பச்சை அரிசி சேர்த்து கொடுத்துருக்கேன். அதே கப்பில் 1 கப்பு உளுந்து கூட நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா ஒன்று நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம கரெக்டாக எடுத்துட்டோன்னா நமக்கு நம்மளோட பேட்டரும் கரெக்டாக செட் ஆயிரும். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம பச்சை தண்ணியில் தான் இந்த அரிசியெல்லாம் சோக் பண்ணி வைப்போம். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் செய்கிற மாதிரி உங்களோடது பேட்டர் நல்லா அருமையாக வந்துடுங்க. பாருங்கள், நல்லா கழுவி எடுத்த இந்த அரிசியில் நான் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி தாங்க ஊற வைக்க போகிறேன். நீங்கள் நினச்சிக்குவீங்க, இதில் நம்ம இப்படி சூடாக தண்ணி ஊற்றும் போது நம்மளோட உளுந்தெல்லாம் சீக்கிரம் வெந்து போகாதா அப்படின்னு. அப்படியெல்லாம் ஆகவே ஆகாதுங்க. நல்லா பர்ஃபெக்டாக ஈஸியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான மெத்தடு. நம்ம பேட்டரும் சீக்கிரமாக நல்லபடியாக நமக்கு பர்ஃபெக்டாக வர்றதுக்கு நல்ல ஒரு மெத்தடுங்க இது. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4 ஹவர்ஸ்க்கு நமக்கு இது ரெஸ்ட் பண்ணி வச்சிடலாங்க. நல்லபடியாக ஊறி வந்துடட்டும். 4 ஹவர்ஸ் கழிச்சிட்டு நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லபடியாக நம்மளோட அரிசி, பச்சரிசி, உளுந்து எல்லாம் ஊறி வந்தாச்சு. அது ஊறி வரும்போது அரிசியெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி மேலே வந்ததுனால நான் கொஞ்சம் அரிசி எடுத்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. நம்ம இப்போ ஃபைனாக நல்லபடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாதாரணமாக idliக்கு dosaக்கெல்லாம் நம்ம ஊற போடும்போது உளுந்தெல்லாம் செப்பரேட்டாக ஊற போடுவோம். மட்டுமே இல்லாமல் கூலிங்காக அரைக்கணும் அப்படின்றதுக்காக உளுந்து ஃப்ரிட்ஜில் நம்ம ஊற வைப்போம். அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அந்த மாதிரி எதுவுமே நம்ம இங்கே செய்ய போகிறது கிடையாது. அரிசி, புழுங்கல் அரிசி, உளுந்து எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு ஒன்றாவே நம்ம போட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் கூட நம்ம சேர்த்து கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமேட்டு 1 கப்பு புழுங்கல் அரிசியோட சாப்பாடு கூட நம்ம இந்த ஒரு ஸ்டேஜில் சேர்த்து விட்டுடலாம். மொத்த அரிசிக்கும் நம்ம 1 கப்பு புழுங்கல் அரிசியோட சாப்பாடு தான் சேர்த்து கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம இங்கே சேர்த்துருக்கிறது 3 கப்பு ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, 1 கப்பு பச்சரிசி, 1 கப்பு உளுந்து, அது மாதிரி 1 கப்பு சாப்பாடு. இந்த ஒரு ரேஷியோவில் நீங்கள் கரெக்டாக ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. நான் அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தாங்க ஊற்றி வைக்க போகிறேன். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக அந்த பேட்டர் ரெடி ஆகும்போது இந்த ஒரு பாத்திரம் கரெக்டாக இருக்கும். எல்லா அரிசியும் நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு கொரகரப்போடு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நம்மளோட idli எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், dosa எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். நம்ம இந்த மாவில் கையை விட்டோன்னு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த ஒரு கரண்டி வச்சு நல்லா ஸ்பீடாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதுங்க. அது மாதிரி நம்ம குக்கர்லேயும் நம்ம மாவு புளிக்க வைக்க போகிறது கிடையாது. இந்த ஒரு பாத்திரத்திலே நம்ம வச்சு ஒரு 8 ஹவருக்கு அப்புறமா நம்ம பார்க்க போகிறோம். நல்லா ஃபைனாக வந்திருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். இந்த ஒரு ஸ்டேஜில் நான் ஒரு அரை ஸ்பூனு உப்பு மட்டுமே சேர்த்துருக்கேன். முழுசாக உப்பு நீங்கள் சேர்க்காதீங்க, அப்படின்னா ரொம்ப புளிச்சு போயிடும், நமக்கு மாவு வீணாக போயிடும். நம்ம மாவு ரெடி பண்ணும்போது எப்போவுமே கொஞ்சம் உப்பு மட்டுமே சேர்த்துட்டு அப்புறமா இந்த மாதிரி அந்த ஒரு கரண்டி யூஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடாக அதை பீட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் மாவு பீட் பண்ணிவிட்டு இந்த ஒரு பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நைட்டு தான் இந்த ஒரு பேட்டரை ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஓவர் நைட்டு நான் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு மார்னிங் தான் நான் அதை எடுக்க போகிறேன். அதாவது ஒரு 8 மணிக்கூர் டைமுக்கு நமக்கு கரெக்டாக இந்த ஒரு மாவு ரெஸ்ட் ஆகி கிடைக்கணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக பேட்டர் ரெடி ஆகும். பாருங்கள், நான் மார்னிங் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த மூடி வரைக்கும் மாவு நல்லா பர்ஃபெக்டாக மேலே வந்திருக்குது. அவ்வளோ நமக்கு நல்லா சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக நம்மளோடது மாவு இங்கே ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நம்ம மாவில் பழைய மாவு அப்படி இல்லைன்னா ஈஸ்ட்டு, பேக்கிங் சோடா அது மட்டுமே இல்லாமல் ஈனோ எதுவுமே நம்ம சேர்த்து கொடுக்கலைங்க. அதனாலே ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஒரு பேட்டர் தான் இது. நீங்கள் வீட்டிலே இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு கடையிலேருந்து மாவு வாங்கி காசு ஒன்றும் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு கடையிலேருந்து மாவு வாங்கி dosa idli எல்லாம் செஞ்சு சாப்பிடும்போது வயிறெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது, ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் வீட்டிலேயே இந்த மாதிரி நீங்கள் பேட்டர் செஞ்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த ஒரு குவான்டிட்டியில் நம்ம இப்போ சேர்த்து கொடுத்த அந்த ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு வாரம் வரைக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம 3 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு பேட்டர் ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பர்ஃபெக்டாகவே உங்களுக்கு பேட்டரும் ரெடி ஆகுங்க. இந்த ஒரு பேட்டரை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நல்லா சாஃப்டாக idli அது மாதிரி dosa paniyaram செய்யலாம் அப்படின்றது கூட நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்மளோடது பேட்டர் நம்ம இந்த மாதிரி idli பாத்திரத்தில் ஊற்றி நல்லபடியாக ஒன்று ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு idli ரெடியாகி கிடச்சிருங்க. பார்த்துடலாம். பாருங்கள், நம்மளோடது idli நான் ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. அந்த சூடாகவே நான் உங்களுக்கு இது எடுத்து காமிக்கிறேன். ஒட்டவே ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக சாஃப்டாக நம்மளோடது idli இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. ஈஸியாக நமக்கு idli ரெடி ஆயிரும். எனக்கும் ஃபஸ்ட்டெல்லாம் idli செய்யும் போது அது கரெக்டாகவே வராதுங்க, ஹார்ட் ஆயிரும். இந்த ஒரு மெத்தடில் நான் ட்ரை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து வீட்டில் நல்லா சாஃப்டாக idli நான் செஞ்சு எடுக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே பர்ஃபெக்டான சாஃப்டான idli நமக்கு வீட்டில் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு இந்த சேம் பேட்டரை யூஸ் பண்ணி எப்படி நல்லா பர்ஃபெக்டான dosa கூட செஞ்சு எடுத்துடலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஆயிலே நான் dosa பேனில் ஊற்றலை, வெங்காயம் மட்டுமே தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு பேட்டரை ஊற்றி நல்லா பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைல் dosa எப்படி செய்யலான்றது கூட நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு மாவு நான் பேனில் ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு பெரிய பேனாக இருந்தால் நல்லா சூப்பராகவே dosa நல்லா கிறிஸ்பியாக சுற்றி எடுத்துடலாங்க. நான் இங்கே சின்ன பேன் தான் வச்சுருக்கிறேன். அதில் எவ்வளோ தூரத்துக்கு சுற்றி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நான் மாவு சுற்றி எடுத்துட்டேன். நல்ல பர்ஃபெக்டாக ஈஸியாக நல்லா டேஸ்டான குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கக்கூடிய நல்ல கிறிஸ்பியான dosa நம்ம இங்கே ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுவும் ஹெல்த்தியாக ஆயில் ஒன்றும் சேர்க்காம நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் டைமுக்கு நான் அதை மூடி வச்சு ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கிறிஸ்பியான dosa கூட நமக்கு இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்லா ஹோட்டல் ஸ்டைல்லே நான் dosa கூட சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். ஆயில் சேர்க்காம கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக நம்மளோட dosa கூட இங்கே ரெடி ஆயிருச்சு. சேம் பேட்டரி யூஸ் பண்ணி நமக்கு இனி paniyaram கூட செஞ்சு எடுத்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் தான் நான் paniyaram கிண்ணத்தில் ஊற்றி இருக்கேன். அதில் நம்மளோட பேட்டரி கூட இந்த மாதிரி ஊற்றி எடுத்துடலாங்க. அளவான ஆயில் ஊற்றி நல்லா ஒட்டாமல் நமக்கு அந்த குழி paniyaram கூட நம்ம செஞ்சு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக நமக்கு paniyaram கூட செஞ்சு எடுத்துடலாங்க. ஒரு பேட்டரி யூஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு வித விதமாக நம்ம காலையில் breakfast செஞ்சு கொடுத்துடலாம். அதுவும் வீட்லேயே நம்ம ஹெல்த்தியான முறையில் ஈஸியாகவே நமக்கு செஞ்சு எடுத்துடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கே இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இட்லிக்கு ஊற்றுற மாவு சாதாரணமாக நம்ம paniyaram ஊற்றணுன்னா அந்த paniyaram கல்லில் அதை ஒட்டிட்டு வரும். பாருங்கள், இங்கே ஒட்டாமல் நல்லா அழகாக நமக்கு paniyaram திருப்பி எடுக்க முடியுது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு பேட்டரி வீட்டில் ரெடி பண்ணி idli, dosa, paniyaramனு வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா பர்ஃபெக்டாக உங்களுக்கு செஞ்சு எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் நிறைய டிப்ஸும் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.